கடந்த இரண்டு வருஷங்களுக்கும் மேலாக ரஷ்யா உக்ரைன் இரண்டு நாடுகளுமே போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க உலக அளவுல ரஷ்யா உக்ரைன் இந்த இரண்டு நாட்டின் போரை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒத்த கால்ல நின்னுகிட்டு அதற்கான எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கவரு அமெரிக்க அதிபரான Trump அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க இப்ப இன்னைக்கு நம்ம இந்தியாவுல இருந்து Modi அவருடைய தரப்பு கிட்ட இருந்தும் பாத்தீங்கன்னா முக்கியமான தகவல் ஒண்ணு வெளியா இருக்கு. சோ அதுல Trump அவர்கள் எதுக்கு ரஷ்யா உக்ரைன் இந்த இரண்டு நாட்டின் போரை கண்டிப்பா நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டே இருக்காரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைதான் என்ன அப்படின்னு கண்டிப்பா நம்மள பல பேருக்கு தெரியாம இருந்த அந்த விஷயத்த தற்போது இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு நரேந்திர Modi அவர்கள். சோ இதை கம்ப்ளீட்டா முழுசா நம்ம கேக்குறப்ப சோ இதுக்காக தான் நீங்க இவ்வளவு நாள் ரஷ்யா போர் இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையே போரை நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால்ல நின்னுகிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டீங்களா, இது ஒரு நல்ல எண்ணத்துல கிடையாதா அப்படின்னு இந்த விஷயத்த கம்ப்ளீட்டா முழுசா கேட்டு முடிக்கிறப்பதான் நம்ம எல்லாருக்குமே அமெரிக்க அதிபர் Trump இதுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு விஷயத்தை யோசிச்சிருக்காரு, எவ்வளவு சூட்சமம் இருந்திருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே புரிய வருது. சோ அது எல்லாமே என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா இப்ப ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ரஷ்யா பெருசா இல்ல உக்ரைன் பெருசா அப்படின்னு கேட்டா உலக அளவுல ரஷ்யா ரொம்ப பெரிய நாடு. ஆனா உக்ரைன் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்பவே சின்ன நாடு. இப்படிப்பட்ட சின்ன நாடு தான் ரஷ்யா கிட்ட இப்படி எதிர்த்து தொடர்ந்து சண்டை அதுவும் இரண்டு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா உண்மையாகவே இது கேட்கறதுக்கு ஒரு வியப்பான விஷயமாக தான் இருக்கு. சோ இந்த இரண்டு நாடை கம்பேர் பண்ணி பாக்குறப்ப ரஷ்யா இவ்வளவு பெருசா இருக்காங்களே, ஆனா எதுக்காக உக்ரைன் அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? இந்த சண்டையை யாருமே நிப்பாட்ட நினைக்க மாட்டாங்க. ஆனா எதுக்காக அமெரிக்கா அவங்க மட்டும் கச்சை கட்டிக்கிட்டு கண்டிப்பா நான் உக்ரைனை காப்பாத்தியே ஆகணும், ரஷ்யா உக்ரைன் கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump எதுக்காக அவர் துடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் பாத்தீங்கன்னா தற்போது அதிகாரப்பூர்வமாகவும் ஆதாரப்பூர்வமாகவும் வெளியாகி இருக்கு. அதாவது உக்ரைன் ரஷ்யா இரண்டு நாட்டின் போரை நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு ரஷ்யா அதுக்கு உடன்படலை அப்படின்னதுமே நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் நீங்க வாங்காதீங்க, அப்பதான் ரஷ்யா அவங்களுக்கு ஃபைனான்ஸ் ரீதியா நெருக்கடி தர முடியும், அப்பதான் இந்த போரை நிப்பாட்ட முடியும் அப்படின்னு நம்ம இந்தியா கிட்டையும் சரி, அதே போல நம்ம இந்தியாவுக்கு அடுத்தபடியா சைனா அவங்களும் அதிகப்படியான கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க. அவங்களுக்கும் சரி இரண்டு நாட்டுக்குமே மிகப்பெரிய நெருக்கடியை Trump கொடுத்தாரு. அவங்க நாட்டுக்கு உள்ள இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வரிய விதிச்சாரு. இப்படி இந்தியா சைனா இரண்டு பெரிய நாட்டை பகைச்சிக்கிட்டு அதே போல கூட ரஷ்யாவையும் பகைச்சிக்கிட்டு உக்ரைனை காப்பாத்த நினைச்சிருக்காரு இந்த இடத்துல Trump. அப்படி என்னதான் இருக்கு உக்ரைன்ல, எதுக்காக Trump இந்த அளவுக்கு மிகப்பெரிய நாடுகளை பகைச்சிக்கிட்டு அதே போல சின்ன சின்ன சாதாரணமான மற்ற எல்லா நாடுகளையுமே பகைச்சிக்கிட்டு அவங்க எல்லாருக்குமே வரியையும் உயர்த்தி விட்டுட்டு ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டுறதுக்கு இந்த அளவுக்கு Trump எதுக்காக முக்கியத்துவம் அவர் கொடுத்திருக்காரு, இதுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணியை கேட்கறப்பதான் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியே ஏற்படுது. அதாவது உக்ரைன்ல ஒரு முக்கியமான கனிம வளம் இருக்கு. சோ அந்த முக்கியமான கனிம வளத்தின் பேர் தான் பாத்தீங்கன்னா ரேர் எர்த் எலிமெண்ட். இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா உலக அளவுல தற்போது டெக்னாலஜியில பல இடத்துல வளர்ந்துகிட்டு இருக்க நாடுகள் அவங்க பயன்படுத்துற அட்வான்ஸ்டான எல்லா எலக்ட்ரானிக் பொருட்கள், இராணுவ சாதனங்கள், ஏன் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்க செல்போன், டிவி, இப்படி எல்லாத்துலேயுமே முக்கியமான ஒரு இடத்துல ரேர் ஏர்த்தம் எலிமெண்ட் அப்படிங்கிற இந்த கனிம வள பொருள் நிச்சயமாக எல்லா எலக்ட்ரானிக் பொருள், இராணுவ சாதனம், சேட்டலைட், இப்படி எங்க எடுத்துக்கிட்டாலும் ரேர் எர்த் எலிமெண்ட் அப்படிங்கிற இந்த கனிம வளம் எல்லா டெக்னாலஜி பார்ட் பொருட்கள் எல்லாத்துலேயுமே ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் இல்லை அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக் பொருளை முழுமையான ஒரு பொருளாக உருவாக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அப்படிங்கிற அந்த அதிசயமான அபூர்வமான எங்கேயுமே அவ்வளவு ஈஸியா கிடைக்காத இந்த கனிம வள பொருள் உக்ரைன்ல கிட்டத்தட்ட பதினாறு ட்ரில்லியனுக்கும் அதிகமான டாலருக்கு மேல இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் கனிமம் வள பொருட்கள் பயங்கரமா பார்த்தீங்கன்னா குவிஞ்சு கிடக்கு. உலக அளவிலே இப்போதைக்கு ரேர் எர்த் எலிமெண்ட் அப்படிங்கிற இந்த கனிம வளம் உக்ரைன்ல தான் அதிகமா இருக்கு அப்படின்னு முன்கூட்டியே எப்படியோ அமெரிக்கா அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைன் கூட ஒரு டீலிங் மாதிரி போட்டு அந்த பதினாறு ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு கொடுத்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அந்த கனிம வளத்தை வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டையும் உக்ரைன் கிட்ட போட்டிருக்காங்க. ஆனா அந்த கனிம வளத்தை அங்க இருந்து எடுக்க முடியாத நிலைமையில தான் தற்போது அமெரிக்கா இருக்காங்க. ஏன்னா அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அந்த போரை நிப்பாட்டினா மட்டுமே அமெரிக்கா உக்ரைன்ல இருந்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் கனிம வள பொருளை எடுத்து அவங்க நிறைய எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு பயன்படுத்தலாம். மற்ற அண்டை நாடுகள் யாரெல்லாம் எலக்ட்ரானிக் பொருள் சாதனங்கள், முக்கியமா வானத்துக்கு அனுப்புற ராக்கெட், இப்படி சேட்டலைட் பல விஷயங்கள் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு இதய துடிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் கனிம வள பொருள் நிச்சயமா எல்லா எலக்ட்ரானிக் பொருளுக்கும் தேவைப்படுது. அப்படிப்பட்ட அந்த கனிம வளத்தை தான் உக்ரைன்ல இருந்து எடுக்க Trump அவர் போராடிக்கிட்டே இருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு அவர் வெளியே வந்துட்டார்னா மற்ற நாட்டுக்கும் அதிக விலைக்கு விற்கலாம். அது நிச்சயமா எல்லாருமே எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து வாங்கக்கூடிய முக்கியமான பொருளாக இருக்கு. அதை வெளியே எடுக்க தான் அமெரிக்கா தற்போது ரஷ்யா உக்ரைன் இந்த இரண்டு நாட்டின் போரை நிப்பாட்டிட்டு அந்த கனிம வளத்தை வெளியே எடுத்துட்டு வரத்துக்கு Trump அவர் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல உலக அளவுல உக்ரைன்ல மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா உக்ரைன்ல மட்டும் கிடையாது, பாகிஸ்தான்லயும் ஐந்து ட்ரில்லியன் டாலர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் பாகிஸ்தான்லயும் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் இப்போதைக்கு சைனா அவங்க கூட நட்பு நாடாக இருக்காங்க அப்படிங்கிறதால Trump அவரால் முழுசா அந்த ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு சமமா இருக்கிற அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை முழுசா கைப்பற்ற முடியாத நிலைமையில டொனால்ட் Trump இருக்காரு. அதனால அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக பாத்தீங்கன்னா சைனாவுக்கு தான் போகிறதுக்கு இருக்கு. இதனால அந்த இடத்துல Trump அவரால் எதுவுமே கை வைக்க முடியல. அதனால அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, தற்போது ரஷ்யா உக்ரைன் இரண்டு நாட்டின் போரை எப்படியாவது சமாதானப்படுத்தி நிப்பாட்டி வைக்கணும். அந்த நேரத்துல அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் கனிமத்தை உக்ரைன்ல இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நீங்க சண்டை போட்டுக்கோங்க, இல்லை எதனா பண்ணிக்கங்க, எங்களுக்கு அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அந்த கனிம வள பொருள் எப்படியாவது வேணும். அதை எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா உடனடியாக அமெரிக்காவை நிச்சயமா இருக்கிற கடன்ல இருந்து காப்பாத்திடலாம், அமெரிக்காவை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடலாம். அமெரிக்கா வளர்ச்சியை தற்போது உக்ரைன்ல இருந்து எடுக்க போற அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ல தான் இருக்கு அப்படின்னு Trump முழுசாக நம்புறாரு. அதுக்காக தான் நம்ம எங்க பார்த்தாலுமே Trump பாத்தீங்கன்னா அந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும், அதை நிப்பாட்டிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் பேசுறாரு. நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஏன் உலக அளவுல பல நாடுகள் எல்லாருக்குமே வரியை விதிச்சு விதிச்சு எல்லாரையுமே பயங்கரமா கஷ்டப்படுத்தி எப்படியாவது எல்லாருமே ரஷ்யா கிட்ட நெருக்கடியை கொடுக்கணும், அவங்க இந்த போரை நிப்பாட்டணும், நம்ம அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அந்த கனிம வள பொருளை எடுக்கணும். அதுக்காக தான் Trump இத்தனை நாட்களா அவரு இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு இந்த ஆதாரப்பூர்வமான டேட்டா பேஸோட தற்போது நம்ம இந்தியா அமெரிக்க அதிபர் Trump இதுக்கு பின்னாடி அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இதுக்காக தான் அப்படின்னு இந்த தகவலை வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காங்க. ஸோ இதை இந்த விஷயம் எல்லாமே முழுசா தெரியாம எல்லாருமே இத்தனை நாட்களா Trump என்னதான் உலக நாடுகள் எல்லாருக்குமே வரியை விதிச்சு கஷ்டப்படுத்தினாலும் அந்த இரண்டு நாட்டுக்கே இடையே நடக்கிற போரை நிப்பாட்ட தானே அவர் இவ்வளவு முயற்சியை எடுக்கிறாரு, அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு ஒரு சில பேர் Trump அவரை பாராட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்பதான் முழு விவரம் தெரிய வந்திருக்கு. Trump இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமே உக்ரைன்ல இருந்து எடுக்க வேண்டிய அந்த கனிம வள பொருள், அதை எடுக்க தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. அதை எடுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்க சண்டை போட்டுக்கோங்க, இல்லை எதை வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு Trump அவர் பாட்டுக்கு கம்னு இருந்துருவாரு. ஸோ இதுக்காக தான் Trump அவர் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற இந்த தகவல் தற்போது ஆதாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. ஸோ இதை கேட்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா Trump அவருடைய உண்மையான முகம் இதுதானா, உண்மையாகவே அவர் போரை நிப்பாட்டுறதுக்காக அவர் கஷ்டப்படலை, அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை எடுக்க தான் அவர் கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது இப்போ உலகத்துக்கே வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு. இது Trump அவருக்கு இன்னுமே மிகப்பெரிய அளவில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. இதை நம்ம இந்தியா முக்கியமா Modi அவருடைய தரப்பு தான் இந்த விஷயத்தை வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.